இந்த உலகத்திலே அநேக புஸ்தகங்கள் உண்டு. சரித்திர சம்பந்தமான புஸ்தகங்கள், தத்துவம் சார்ந்த புஸ்தகங்கள், புரட்சிகரமான புஸ்தகங்கள், பழமையான வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கியங்கள் உண்டு. மற்ற புஸ்தகத்திற்கும் இந்த பரிசுத்த வேதாகமத்துக்கு இருக்கிற பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? இந்த பரிசுத்த வேதாகமம் தான் பரிசுத்தத்தை முக்கியப்படுத்தி பேசுகிற ஒரே ஒரு புஸ்தகம். நம்முடைய தேவன் பரிசுத்தர் என்றும் பரிசுத்தத்தை சிநேகிக்கிறவர் என்றும் மனிதர்களும் அவரை போல பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று பரிசுத்தத்தை மேன்மைப்படுத்தி, பரிசுத்தத்தை முக்கியப்படுத்தி, பரிசுத்தத்தை பிரதானப்படுத்தி ஆண்டவருடைய பரிசுத்தத்திற்கு நாமும் பங்குள்ளவர்களாய் மாற வேண்டும் என்று அறைகூவல் விடுக்கிற ஒரே ஒரு புஸ்தகம் இந்த பரிசுத்த வேதாகமம் மாத்திரமே. தேவன் இந்த புஸ்தகத்தை நம்முடைய கரங்களில கொடுத்திருக்கிறார். இந்த பரிசுத்த வேதாகமத்தை தலைக்கு மேல உயர்த்தி, ஆண்டவரே இந்த வேதத்தை எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நம்மை பரிசுத்தப்படுத்துற புஸ்தகம்.